அனைவருக்கும் வணக்கம் கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பால் பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ் சயின்டிபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அதுல சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்கே போய் அவங்களை செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்க வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது ஸோ இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரசு செய்யப்பட்டுள்ளார்கள் அவங்க விவரம் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி குணா அலைஸ் தவசி கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க கவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாணி சார்ந்தவர் இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க இந்த குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்கு கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்கு துடியலூர் பிழமையில சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்கு கடைசியா சத்தியமங்கலத்துல ஒரு தெப்ட் கேஸ்ல ரிமாண்ட் ஆயிட்டு ஒரு தேர்ட்டி டேஸா வந்து இருக்காங்க ஸோ இதுதான் நடந்திருக்கு கேள்வி கேள்வி ஒவ்வொருத்தரா கேள்வி குற்றம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா ஒரு மர்டர் கேஸ் இருக்கு த்ரீ எயிட்டி அதாவது வந்து கண்ணக்கலவு பை நைட்டு அது மாதிரி த்ரீ எயிட்டி வெஹிக்கிள் தெஃப்ட் அந்த மாதிரி கேசஸு இவங்களுக்கு இருக்குது அவங்க அவங்களோட ஒர்க் ஆன அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூரில் இருந்து இருகூரில் வந்து மது அறிஞ்சி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால கண்ணாடியை உடச்சு அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க தாக்கி அந்த சம்பவம் நடக்குது இந்த அவங்க மூணு பேருமே அங்கதான் இருக்காங்க மூணு பேரில் அன்மேரிடு தான் சத்தீஷ் அலேஷ் காப்புசாமி வயசு முப்பது அலைஸ் தவசி வயசு இருபது கார்த்தி அலேஷ் காலீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்னு பழக்கம் ஏற்படுது இதுல வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணாலேஷ் தவசி வந்து மாதிரியான இருக்கு அது இப்போ இருந்தாங்களா சார்

வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து டெஃப்ட் பண்ணியிருக்காங்க அது சமயம் கோவில் பாலத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஸோ அந்த டெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவால் வந்து வச்சுருந்து அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸ் அனலைஸ் பண்ணி அந்த எக்ஸிட் ரூட் பாசிபிள் எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூசன் ஃபிக்ஸ் பண்ணுறோம் விக்டீம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம் ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த போட்டோகிராஃப்ஸும் முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பர்ல எதுலேயும் வந்துடக்கூடாது ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம் நடத்துல இவங்க தான் ஆக்டிவிஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அது அடுத்த ஸ்டெப்ல இருக்குறாங்க இல்லை இவருக்கு வந்து இந்த கற்பசாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு நம்ம வந்துருக்கேன்னா திருமுருகன் பூண்டில் ஒரு கேஸ் த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க ராபரி கேஸு ஸோ எதேச்சியா வந்து போன இடத்துல இந்த ஒரு ஒரு வண்டி நிற்கிது யார் நிற்கிறாங்கன்னு போய் பாக்குறதுல இவங்க அது வசதியாக போயிருந்துச்சு மூணு பேர் என்னங்க ஆமாம் மூணு பேருக்கு மேலுமே காங்கிரே போடுங்க சார் வந்து டூ நைன்டி சிக்ஸ் பி ஒன் எயிட்டீன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஒன் ஃபார்ட்டி த்ரீ நாட் நைன் ப்ளஸ் எயிட்டி கேங் பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமா இருக்காங்க அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும் அது வந்து அந்த கற்பசாமி அந்த தவசிக்கு ரெண்டு காலிலையும் குண்டு பாஞ்சிருக்கு ஒரு காலஞ்சிருக்கு அவங்க வந்து கோர்ட் கேஸ்க்கு ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க கேஜி ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மரர் கேஸ் இருக்கு அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக ரெகுலரா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு என்னங்க இவங்க அங்கங்க கிடைக்கிற வேலைக்கு போறாங்க மரம் வெட்டுற வேலைக்கு போறாங்க அப்புறம் ஏதாவது லேட் ஒர்க் இருந்தா லேட் ஒர்க் ஒரு போறாங்கலர் ப்ரொபஷன் நம்மளால சொல்ல முடியல என்னங்க நேற்று நைட்டு வந்து அரௌண்ட் டென் ஃபார்ட்டி ஃபைவ் டு லெவன்ல இந்த சம்பவம் நடந்த போறது அவங்க கேஷுவலா இருந்து தான் பேசிட்டு இருந்திருக்காங்க அதுல

கண்டிப்பா இருக்கு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் சிட்டில வந்து பீட் ஆஃபீஸஸ் இருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் பேட்ரோல்ஸ் ஃபோர் வீலர் பேட்ரோல்ஸ் இருக்கு அதுல எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு ஜிபிஎஸ் பிக்ஸ் பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ற மாதிரி தான் டெய்லி மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணிருக்காங்க பட்டு அன்னைக்கு நைட் ஷார்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரசன்ஸ் இருந்திருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு டென் ஃபார்ட்டிக்கிட்ட நடந்திருக்கும் மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதுலேயும் தெரியும் இல்லை அதெல்லாம் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம் பட் நமக்கு வந்து சில ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்துட்டு அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுங்க அவங்க பல்வேறு இடங்களில் போயிட்டு இருக்காங்க நேராக வந்து நம்ம சத்தி ரோடு கணபதி அந்த மாதிரி ஏரியாவிலலாம் போயிட்டு இருந்துருக்காங்க அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீடைல்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்மள்கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொகேஷன் அவங்க சொல்றது கரப்பரேட் பண்ணுங்க அதெல்லாம் இருக்கு இப்போதைக்கு நமக்கு கூலிப்படையோட தொடர்புடைய நபர்கள் இப்போதைக்கு தெரியல பட் இப்ப தான் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் இன்னும் கஸ்டடியல் இன்டராகேஷன் இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம விசாரிக்கணும் நான் இப்ப உங்களுக்கு சொன்னேன் அந்த பீலமேட பொறுத்த வரைக்கும் நாலு நாலு ஒன்று அஞ்சு பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பிளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிக்கோணம்பாளையம் போகிற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவாக வந்து கவர் பண்ண சொல்லிருக்கோம் வித் சைரனோட கவர் பண்ண சொல்லிருக்கோம் இது மூலயமா பப்ளிக் இன்னொரு ரெக்வஸ்ட் நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க பட் இஷ்யூ என்னன்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் ஒரு பாரு இருந்திருக்கு அதை வந்து ஆல்ரெடி டூ இயர்ஸ் பேக் மாதிரி இஷ்யூ வந்ததுனால க்ளோஸ் பண்ணிருக்காங்க மத்ததும் நடவடிக்கை எடுத்து தான் இருக்காங்க ரெண்டு பேர் மேலே மர்டர் சார்ஜஸ் மூணு பேர் வீடு தோதி பண்ணிருக்கீங்களா அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கீங்க

அந்த ப்ராப்ளம் என்னென்னா இந்த சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு நம்ம கண்ட்ரோல் ரூம் லா லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும் சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு இமீடியட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு டிசிஸு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்ஹச் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம் பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்துருக்கு அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிஐடியும் அடுத்து இந்த சைடில் பிஎச்டியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம் பட் இஷ்யூ என்னன்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம் ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு இந்த விட்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமிடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமிடியேட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நான் ஷீஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் கொண்டாடு சார் அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் இருக்குங்க அது என்னங்க இந்த விக்கிங் வித் தி ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் அது சில தனியார் ஓடுதுன்னு சொல்றாங்க பட் அதுல ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் நடந்துட்டு இருக்கனால அது கிளியரா வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சிருக்காங்க ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்கலாம் வேற எதுவும் இல்ல பை வாக்கு தான் அவங்க பல இடங்களுக்கு போறாங்க

தமிழ்நாடு கவர்மெண்ட் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்புனுங்கிறத ஒரு இன் இன்ஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லேயும் நம்ம எல்லாேருக்கும் இருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை எடுத்துக்கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டேரக்டாக இங்கே வந்துடும் ஸோ இமீடியட்டாக எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு இப்போ சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டுருக்கு அதனால் இமீடியட்டாக நம்மளால அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணுன்னு அவசியம் இல்லை அந்த மொபைலை வந்து கா நான் காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணு தடவை ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த கா இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் ஓப்பன் பண்ணி அதை ஓபன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும் அதை பண்ணிட்டாலே போதும் கால் இமிடியா நம்ம கண்ட்ரோலுக்கு இங்க வந்துடும் உடனே வந்து எஸ்ஓஎஸ்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்டே வேற இமீடியா வந்து போலீஸ் ரெஸ்ட் பண்ணிடுவாங்க என்னது தவறான தகவல் இது குறித்து சமூக போறது அவங்க ஒரு பர்செப்ஷன் சொல்லி நெரட்டிவ் செட் பண்ற மாதிரி விஷயங்கள் ஈடுபடுறாங்க அந்த பொண்ணே அந்த இடத்துக்கு போனது தப்புங்கிற மாதிரி எல்லாம் நெரட்டிவ் செட் பண்ணுவாங்க பீப்புள் ஃப்ரம் டெசிஸ்டிங் அவங்களோட வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணாம இண்டிவிஜுவல்ஸோட ப்ரைவசி வந்து வி ஹவ் டு ரெஸ்பெக்ட் சோ இவங்க செஞ்ச ரைட்டா தப்பாங்கிற வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் யாரும் பாஸ் பண்ண வேண்டாம் திஸ் இஸ் தேர் ஃப்ரீடம் தேர் சம்பந்தப்பட்ட கல்லூரியில இது சம்பந்தமா விசாரணை எதுவும் பண்றோமா சார் அந்த முதல்வர்கிட்ட ஏதாச்சும் பேசிருக்கிறோமா

ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு ஏன்னா வந்து நம்ம மூணு பிரமிசஸ் தேடணும் ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும் ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும் தென் நம்மளோட பே பேக்கில் தேடணும் அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும் அதனால் வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான் அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும் ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டைத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க இது வந்து ஒரு ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியா இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் என்னங்கிமோட போன் பருமல் செஞ்சிருக்கும் விக்டிமோட ரிங் பருமல் செஞ்சிருக்கும் தென் அந்த

ஆக்ட் ஃபிஃப்டி ஒன் ஏ ல வந்து சிட்டியை விட்டு வெளியே அனுப்புறோம் ரெவென்யூல வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்ட் எக்ஸிக்யூட் பண்றோம் இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்கு என்பி உடனே இருந்தால் பண்ணி உள்ள போடுறோம் தென் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்றதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லையுமே பெடிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம் இட் இஸ் அண்டர் ஜுடிஷியல் பர்வியூங்களா

இப்போ நம்ம சிட்டில கூட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கேமராஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ண போறோம் ஏரியாவுக்குள்ள அதோட என்ட்ரி எக்ஸிட்டை கவர் பண்ணி நம்மளோட கேமராஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நேற்று அவங்க வந்து நேற்று அனுமதி வாங்காமல் நடந்த போராட்டம் அது சம்பந்தமா வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடைபெற்று

இஸ் நாட் அ பொலிட்டிகல் திங் சோ रिलेटेड டு கேஸ் சொல்லுங்க அந்த பாது பாது காப்புக்காக எல்லா இடத்துலயுமே போலீஸ் அக்காவும் சரி போலீஸ் ப்ரோவும் சரி நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி எல்லா இடத்துலயும் அந்த ஆப்பை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்

ஹாட்ஸ்பாட்ஸு இந்த ஓப்பன் கிரவுண்ட்ஸு ட்ரங்க் அண்ட் பிரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ஏரியாவில் ஈவினிங் அவங்கெல்லாம் போய் ரோந்து பண்ணுறதுனால தான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னாடி வருஷத்தை விட கொஞ்சம் ஹர்ட் கேஸ் கம்மியாக இருக்கு ஸோ இந்த டேஸ் டு கம் குற்றச்செயல்களும் கம்மியாக இருக்குது இந்த டேஸ் டு கம் வி வில் இன்க்ரீஸ் அவர் ப்ரசன்ஸ் எவ்ரிவேர் மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் எண்ணிக்கை கரெக்டா இருக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து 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 இப்ப கூட ஒரு டூ த்ரீ டேஸ்ல எங்களுக்கு அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் இருக்கு நமக்கு என்னென்ன கோரிக்கையோ அது எல்லாமே நிறைவேற்றுவதா சொல்லிட்டாங்க மது போதை சொல்லிட்டேங்க